ఈ పాపను నా సార్ ఇప్పుడొరుషకన్ టైం విడిచే సార్ ఇనికి లాస్ట్ డేట్ ఏడికి సార్ లైస్ట్ టైం ఏడికి ఇప్పుడొరునా 10వగో రైల్వేలగ సార్ అయ్యో ఇప్పు పన్నెన నసర్ పండు ఏనెనవో ఆమమా ఇప్పునా జస్ట్నా పన్నితార సార్ కుంజే వర్శకన్ ఎటిఎం కార్డ్ ఇడికి సార్ ఒక ఎటిఎం కార్డు మేలు పార్ ఓ రైల్వేల నంబర్ వడికొద సార్ లింక్ నంబర్ కి పార్ే లింక్ రైట్

எஸ்பிஐ ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா மேனேஜர் சார் ஸ்டேட் பேங்க்ல இருக்கிறது மேனேஜர் சென்னை பல்லாவரமா எங்க குரோம் பேட்டா சென்னை மேன் பிரான்ச் சார் சென்னை மேன் பிரான்ச்ல இருந்து நான் காலம் வந்திருக்கீங்க சார் ஹெட் ஆபீஸ்ல இருந்து ஹெட் ஆபீஸ் எங்க சார் இருக்குது மெட்ராஸ்ல ஆமா மெட்ராஸ் உஸ்மான் ரோட் ஓ உஸ்மான் ரோட் இப்ப மாத்திட்டாங்களா சார் இப்போ ஆமா இப்ப ரெலுவல் பண்ண பதிவு பண்ணோம் நம்பர் சொல்லுங்க சார் இல்ல இல்ல இப்ப பேங்க் வந்து மாத்திட்டாங்க உஸ்மான் ரோடு மாத்திட்டாங்களா

ஆமா மலவாரி திருப்பி ரயில்வே பதிவு சார் திருப்பி அட்டேச் பண்ணோம் நம்பர் சொல்லுங்க திருப்பி திருப்பி எத்தனை டைம் பண்ணுவாங்க சார் ஒரு ஒரு கார்டு மேல நம்பர் சொல்லுங்க சார் சார் இங்கிலீஷ்ல சொல்லுங்க எனக்கு இங்கிலீஷ் வராது சார் சிக்ஸ் டூ சார் ஆமா ஆறு ரெண்டு சார் சார் ஆறு இல்ல சார் சார்

சார் ஏடிஎம் கார்டு நம்பருக்கே நம்பர் சொல்லுங்க ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு சார் என்ன சார் பதினாறு நம்பர் கேக்குறீங்க சார் நீங்க ஆமாம் கார்டு மேலே பதினாறு நம்பர் சொல்லுங்க ரெண்டு பதினாறு இல்லை சார் என்ன பதினாறு

சார் நீங்க எங்க சார் பேசுறீங்க அரே புண்டா கெரா குதி நான் உங்களுக்கு புரிய மாட்டீங்க தமிழ் புண்டா மாதிரி மாதச்சு